ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கன்னிமூல கணபதியின் பாதம் வணங்கி, கதிர்வேலவனின் பாதம் வணங்கி, பறையின் பாதம் வணங்கி, பரமசிவத்தின் பாதம் வணங்கி, அகமகிழ்வோடு அகத்திய பெருமானின் பாதம் வணங்கி, ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை கொண்ட சிவமகா வாலைச்சித்தனின் பாதம் வணங்கி, அகமகிழ்வோடு அதிகாலை ஆசிதனை உரைக்க யாம் விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையின் ஆசானாம், இறை ஆசானாம், இறைமகா பேராசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசிதனை வழங்கி, அவன் அடிகால் பிடித்து அவன் அடிபெறலா நிலையில் நடக்கும் சீடர்களுக்கு நல்லாசிதனை வழங்கி, பிரபஞ்ச மகா சபையில் ஆற்றலுக்கு என்ன குறை, அதிசயங்களுக்கு என்ன குறை, சாபத்தை கூட வரமாக மாற்றி கொடுக்கும் உயர் ஆற்றல் கொண்ட உயர் சபை என்று விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு உரைக்கின்றோம். இச்சபையில் உயர் நிலைதனை அடைய உயர் சரணாகதி மட்டும்தான் வேண்டும், சரணாகதி மட்டும்தான் வேண்டும் என்று ஏன் உரைக்கின்றோம் என்றால், இப்பாலனுக்கு அந்நிலை கொடுத்த நிலை கண்டு ஏன் கொடுத்தார்கள் என்று எண்ணம் இல்லாது, இவன் நிலை என்ன என்பதை உணராது, இவனைக் கண்டு பொறாமைதான் கொள்கின்ற சீடர்களுக்கு விஸ்வாமித்திரன் சீற்றத்தோடு உரைக்கின்றோம். பொறாமைதனை விட்டுவிடுங்கள். இப்பாலன் மட்டுமல்ல, இனி வருகின்ற காலங்களில் இப்பாலனை விட இளம் சிறிய பாலன் பாலகிகளுக்கும் அவ்வாசனமானது வழங்கப்படும். அன்று விஸ்வாமித்திரன் அஞ்ச மாட்டோம், எவனுக்கும் அஞ்ச மாட்டோம், சரணாகதி இல்லை என்றால் சபை விட்டு அகன்றுவிடு என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்ற உரைதனை கேட்டுக்கொள்ளுங்கள். அந்நிலைதனை உணர்ந்து கொள்ளுங்கள். சரணாகதியோடு வந்த எவருக்கும் ஏன் கண்ணிமைக்கும் நொடியில் சபை வந்து காலடி வைத்த நிலையில் ஆசனம் அவனுக்கு காத்திருக்கும் என்பதை விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். அதுபோல் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் வரவேண்டும் என்ற நிலைதனை உணர்விக்க இப்பாலனுக்கு அந்நிலைதனை கொடுத்தோம் என்று விஸ்வாமித்திரன் அதிக கோபம் தனை அடக்கி அகமகிழ்வோடு உரைக்கின்ற உரை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையில் சரணாகதி மட்டும் போதும், அனைத்தையும் சபை சாரை பார்க்கும் என்ற நிலைக்காண்டி இப்பாலனுக்கு அந்நிலை கொடுத்தோம். அகத்திய பெருமான் கொடுத்தார், சிவம் கொடுத்தார், எம் அன்னை கொடுத்தார். சிவமகா வாழ சித்தனுடைய அனுமதி இன்றி இவன் அவ்விடத்தில் அமர வைக்கப்படவில்லை. நாளை இவனுக்குள் வாழை தேவி வந்து பேசினாலும் அதிசயம் இல்லை என்று அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரன் இவனை நெறிப்படுத்திய அந்நிலைக்கு அகமகிழ்ந்து உரைக்கின்றோம். இவனுக்குள் வாலை தேவி வந்து பேசினாலும் தவறில்லை, அதுவே உயர் சரணாகதிக்கு இவனுக்கு யாம் கொடுக்கும் பரிசு, சிவம் கொடுக்கும் பரிசு என்று விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு உரைக்கின்றோம். இதுபோன்று வரும் காலங்களில் உயர் சரணாகதி கொண்ட சீடர்கள் சபை நோக்கி கண்டிப்பாக வருவார்கள். வருவோர் அனைவர்களுக்கும் ஆசனம் காத்திருக்கின்றது. இன்று அமர்ந்த இவ்வாசனம் இயல்பு நிலையில் வெறும் மர ஆசனங்களாக அமர்ந்திருக்கலாம். சூட்சமத்தில் தங்க சிம்மாசனம் என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். எதற்கு இப்பாலனுக்கு அந்நிலை கொடுத்தீர்கள் கொடுத்தீர்கள் என்று வரும் சீடர்கள் வெளியில் உரைக்கவில்லை என்றால் உம் என்ன நிலையில் யாம் அறிவோம். இப்பாலன் அறியாமல் இருக்கலாம். உம் ஆசானாம் சிவமகா வாலை சித்தன் அறிவார், அகத்தியன் அறிவார், சிவமும் அறிவார், இவம் அன்னை பார்வதியும் அறிவார். அவர்களுடைய சீற்றத்திற்கெல்லாம் ஆளாகாமல் உயர் சரணாகதியோடு சபை வளர்ந்தால் யாம் வளர்வோம், சபை வளரட்டும், யுகம் மாறட்டும் என்ற உயர் சரணாகதியோடு மட்டும் சபை நோக்கி வாருங்கள். இல்லையேல் யாம் அந்நிலையில் அமர்ந்தே ஆக வேண்டும் என்ற அகங்காரத்தோடு வருபவர்களுக்கு விஸ்வாமித்திரன் அகத்தியனின் அனுமதியோடு உரைக்கின்றோம். சபை விட்டு அகலச் சொல்ல இப்பாலனுக்குள் இருந்தும் வார்த்தை வரும். அந்நிலைதனை அவ்வாற்றல்தனை இப்பாலனுக்கு அகத்திய பெருமானுடைய ஆற்றலின் மூலம் விஸ்வாமித்திரன் உள்ளிருந்து உரைக்க அணு நேரம் போதும், உரைத்து விடுவோம். அந்நிலை ஏற்படாமல் இருக்க வேண்டுமானால் உயர் சரணாகதி மட்டும் வாருங்கள். எவருக்கும் ஆசனம் காத்திருக்கிறது ஐயா. ஆசனத்துக்கு என்ன குறை? தங்க சிம்மாசனத்தில் இயல்பு நிலையிலே தங்க சிம்மாசனங்கள் சிவமகா வாலைச்சித்தனுக்கு அமைக்கின்ற காலங்கள் உண்டு. அந்நிலையில் 18 சித்தர்கள், சிவபெருமான், வாலை தேவி அனைவர்கள், முப்பெருந்தேவி மும்மூர்த்திகள் அனைவர்களுக்கும் இயல்பு நிலையிலேயே தங்க சிம்மாசனம் அமைக்கின்ற அக்காலமெல்லாம் உண்டு. அந்நிலைதனை எண்ணி சரணாகதியோடு இன்று வாருங்களடா என்று விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். சபையில் இன்று வந்தவன் நாளை வந்தவன் என்றல்ல வேறுபாடு இல்லை. யாம் இவ்வளோ செலவழித்திருக்கின்றோம், இவ்வளோ செல்வங்களை வாரி வழங்குகின்றோம் என்ற நிலையெல்லாம் இல்லாது அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரன் உரைக்கின்றோம். அகத்தை மட்டும் வித்து இச்சபை நோக்கி வாருங்களடா. இப்பாலனை கண்டு ஏனடா அந்நிலைதனை உணர்கின்றீர்கள்? யாம் உரைக்க உரைக்க உரைத்து கொண்டே இருப்போம். சரணாகதி கொண்டால் அந்நிலைதனை எவருக்கும் சபை தாரை பார்க்கும் என்ற நிலைதனை உரைத்து உயர் சரணாகதி கொண்டு சபை நோக்கி வந்து அகத்தியல் எம் அகத்திய பெருமானுடைய ஆதிகைலாய சிவசூட்சம் நூல்தனை சிவமகா வாலை சித்தனிடம் இருந்து பெற்று அகத்திய ஒளிதனை அவரவர் அகத்துக்குள் ஏற்றி அகமில்லா நிலையில் சபை வளரவே இச்சபையில் அனைத்தும் நிகழ்கின்றது என்பதை உணர்ந்து சரணாகதியோடு மட்டும் வாருங்களடா. வேற்று மாற்று நிலைகளை எல்லாம் வேறறுத்து விட்டு சபை இந்த சபை இருந்தால் யுகம் மாறும், யுகம் மாறினால் நல் மானிடர்கள் இருப்பார்கள். நம்ம நல் மானிடர்கள் இருந்தால் நமக்கு தானடா நல்நிலை என்பதை உணர்ந்து அகம் மகிழ்வோடு நான் என்ற நிலை விட்டு அகம் விட்டு அச்சம் அவரவர்களுக்குள் இருக்கும் எதிர்மறை நிலைகளை வேறறுத்து இச்சபை நோக்கி அனைவரும் சட்டென்று வாருங்கள் என்று விஸ்வாமித்திரன் அகமகிழ்வோடு தெளிவுற உரைத்து அமர்ந்திருக்கின்றோம். இவ்வாதிகைலாய சிவசூட்சம நூலின் ஆற்றல்தனை வருங்காலங்களில் விஸ்வாமித்திரன் யாம் உட்பட அகத்தியன் உட்பட சிவமகா வாலைச்சித்தன் உட்பட சிவமும் பார்வதியும் அனுதினமும் உரைக்கின்ற காலங்கள் சபையில் நடந்தேறி கொண்டுதான் இருக்கும் என்ற நிலைதனையும் உரைத்து ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்கு அருகில் இருந்து இன்று பார்க்கின்ற இப்பாக்கியம்தனை பெற்ற சீடர்களே, உங்களுக்கு நல்லாசியும் நாளை இச்சபை நோக்கி வந்து இச்சபையில் அமர்கின்ற அச்சீடர்களுக்கும் நல்லாசிதனை வழங்கி சிவமகா வாலைச்சித்தனுக்கு நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு ஓங்கி உயர்ந்து நிற்கும் அக்கொடிமரம் போல இரு கொடிமரம் உயர்ந்து நிற்கின்றது. அவ்விரு கொடிமரம் இரு கொடிமரம் அல்ல, ஈரேழு 14 லோகத்திற்கும் இச்சபையில் உரைக்கின்ற உரைகளையும் ஆற்றல்களையும் பறைசாற்றுகின்ற மிக பெரும் இமய மலைக்கு நிகரான உயர் ஆற்றல் கொண்ட உயர் கொடிமரங்கள் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோல், கதிர்வேலவனின் வேல், ஆதிபராசக்தி சிவத்தின் கையில் இருக்கும் சூலாயுதம், உயர் ஆற்றல் கொண்ட ஆற்றல்களை எல்லாம் இவ்வுலகிற்கு பறைசாற்றுகின்ற பறைசாற்று நிலை கொண்ட சாதனம் என்று அக்கொடிமரம் என்பதை உரைத்து அகமகிழ்வோடு விஸ்வாமித்திரன் இவ்வதி ஆலை ஆதி நிலை உரை ஆசிகளை உரைத்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகதிஷாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.